அரசு கோப்புகள் தேங்கிடாமல் E - Office வழியே பணி தொடர்வதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டிற்குள் தமிழ்நாடு ஒரு டிரில்லியன் டாலர் பொருளாதார வளர்ச்சி அடைய வேண்டும் என இலக்கு நிர்ணயித்து அதற்கான பணிகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மேற்கொண்டு வருகிறார். அதன் ஒரு பகுதியாக முதலீடுகளை ஈர்ப்பதற்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அமெரிக்கா சென்றுள்ளார். சான் பிரான்சிஸ்கோ நகரில் மைக்ரோசாப்ட், கூகுள் நிறுவனங்களுடன் ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின. அடுத்து சிகாகோ நகரில் ஈட்டன் மற்றும் அஷ்யூரண்ட் ட்ரில்லியன்ட் நிறுவனங்களுடன் ஒப்பந்தம் கையெழுத்தானது. பதினேழு நாட்கள் பயணத்தை முடித்துக்கொண்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வரும் பதினான்காம் தேதி சென்னை திரும்புகிறார். இந்நிலையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தனது எக்ஸ் வலைதளத்தில் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப வளர்ச்சிகள் உலகை உள்ளங்கைக்குள் கொண்டு வந்திருக்கின்றன. அயலக மண்ணிலும் அரசு கோப்புகள் தேங்கிடாமல் E - Office வழியே பணி தொடர்கிறது என்று பதிவிட்டுள்ளார்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.